ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். பொதுவா 8ஆம் இடம் அப்படின்னாக்கா எல்லாரும் நம்ம கேட்டோன்னே பயப்படக்கூடிய ஒரு இடம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா அதுலதான் நிறைய மைனஸான பாயிண்டுகள்லாம் இருக்கு. என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, 8ங்கிறது ஆயுள் ஸ்தானம், விபத்துகளை குறிக்கக்கூடிய இடம், கண்டங்களை குறிக்கக்கூடிய இடம், ஆபரேஷனை குறிக்கக்கூடிய இடம், வழக்குகளை குறிக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி நிறைய மைனஸான பாயிண்டுகள் 8ஆம் இடத்துல இருக்கு. ஆனா அதுலயும் நிறைய பிளஸ் ஆன பாயிண்டுகளும் நிறைய இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, 8லதான் புதையல் யோகம் இருக்குன்னு சொல்லலாம். லைஃப் இன்சூரன்ஸ் மூலியமாக நமக்கு இன்சூரன்ஸ் காப்பீடு பணம் நமக்கு அதன் மூலியமா தான் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மத்தவங்களுடைய சொத்துக்களை நம்ம பேர்ல உயிலா எழுதி வைப்பாங்க இல்லைங்களா, உயில் சொத்துக்கள் கிடைக்கிறதும் அந்த 8ஆம் இடத்துலதான் இருக்கு. அப்போ இந்த நல்ல பலன்களை நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னாக்கா நம்ம ஜாதகத்துல எந்த மாதிரி அமைப்பு இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 8ஆம் இடத்து அதிபதி வந்து 5 9 அதிபதிகளுடைய சாரம் பெற்று திசையோ புத்தியோ நடக்கும் பொழுது இவங்களுக்கு புதையல் யோகம் உண்டு. இன்சூரன்ஸ் மூலியமாக பணம் கிடைக்கும்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மத்தவங்களோட உயிர் சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. அதாவது 8ஆம் அதிபதி 5 9 அதிபதிகள் சாரம் பெற்று திசை நடத்தும் பொழுது அவங்களுடைய இன்சூரன்ஸ் பணத்தை அவங்களே வாங்கி அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க வாழ்க்கையை முடிச்சு கூடிய அமைப்பு அவங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பலனா எடுத்து சொல்லலாம். நன்றி, வணக்கம்.